ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள். இது வந்து நான் குச்சி பிஸ்கட்டுக்காக போட்டு அடி போட்டு வச்சுருக்கிறேன். நாளுக்கு ஒரு ஒயர் சேர்க்குறது எப்படின்னு ஒரு சிஸ்டரு ரெண்டு ரெண்டு மூணு வீடியோவிலே என்னை கேட்டுக்கிட்டு இருக்காங்க. போட்டு காட்டியிருந்தேன், கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்காக நான் அவங்களுக்காக நாலு ஒயரில் மட்டும் பின்னி காட்டுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்காக இதை நம்ம போட்டு அடி போட்டிருக்கேன் வேறு கூடைக்கு. அதுக்காக இதை ஒண்டி நம்ம போட்டு காட்டி பிரிச்சிடலான்ட்டு இருக்கிறேன். ரொம்ப நாளாக அவங்களும் கேட்டுக்கிட்டே இருக்காங்க, புரியல புரியலங்கிறாங்க. சரி, அவங்களுக்கு நாங்கள் போட்டுவோம், போட்டு காட்டுவோங்கிறதுக்காக நான் எடுத்துருக்கிறேன். இந்த பாருங்கள், இருபது ஒயரு போட்டிருக்கிறேன். இருபது ஒயரு தான். இருபது பதினெட்டு நாலு நாளாக இருபது பதினாறு பன்னெண்டு எட்டு அப்படிங்கிறதுல தான் நம்ம நாலுக்கு ஒரு ஒயரு சேர்க்கணும். நாலு நாளாக உள்ள நாலு நாளாக எடுத்துக்கிட்டால் தான் அந்தமாரி ஒயர் நம்ம சேர்க்குறதுக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் வந்து இருபதில் பத்தொம்போது எடுத்தாலும் கரெக்டாக வராது. அதே நேரம் நாலு நாளாக நீங்கள் எடுத்துக்கோங்க. நல்லா புரிகிற மாதிரி நாங்கள் உங்களுக்கு சொல்லித்தரேன். முதல்லலாம் நான் மூளையில் மூளையில் தான் வளைச்சி காட்டுவேன், எப்படி சொல்கிறதுன்னு. மூளையே வேணாம் உங்களுக்கு வந்து நடு சென்டரில் நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். உங்களுக்காக தான் இந்த ஒயரை எடுத்து வேஸ்ட்டானாலும் பரவாயில்லைங்கிறதுக்காக இந்த ஒயரை எடுத்து நான் உங்களுக்கு பின்னி காட்டலான்னு வச்சுருக்கிறேன். இங்கே பாருங்கள், இது வெட்டினாலும் எனக்கு வேஸ்ட்டாக தான் ஆகும். கலராகவே இருக்கட்டும், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இந்த நாலு நடு சென்டர்லேயே பாருங்கள், இந்த நாலு ஒயர் இருக்குது பாருங்கள். இந்த நாலு ஒயரில் தான் நம்ம வந்து ஜாயிண்ட் பண்ண போகிறோம். இடையில ரெண்டு, இங்கே ஒரு மஞ்சள், இங்கே ஒரு மஞ்சள், இந்த நாலில் தான் நம்ம சேர்க்க போகிறோம். அப்படி தான் இந்தமாரி சேர்த்தா தான் உங்களுக்கு புரியுங்கிறதுக்காக நான் அந்த கூடையில் உள்ளதில் நம்ம போட்டு காட்டுவோம் அப்படின்னு நான் எடுத்துருக்கிறேன். இதில் உங்களுக்கு புரியும், கரெக்டாக புரியும். இங்கே பாருங்கள், நாலு ஒயர் எடுத்துருக்கோமா. இப்போ வந்து இந்த ஒயர்லேருந்து இதை அளக்கிறோம். மொதல் ஒயர் நாலாவதுலேயே மொன ஒயர்லேருந்து இப்படி எடுக்கிறோம். எடுத்து இப்படி அளந்துக்கிறோம். அளந்துக்கிட்டு இதை பாருங்கள், இதை வந்து இப்படி மடிக்கிறோம். மடித்து இதில் ஒரு நாட்டு போடுறோம். பொறுமையாக சொல்லித்தரேன் பாருங்கள். நீங்கள் கேட்டு நான் போடலைன்னா சரியாக வராது. ரெண்டு முன்னாடியாகவே கேட்குறீங்க. இங்கே பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு. நாலாவது நாட்டில் நாலு நாட்டிலையும் போட்டுட்டோம். இப்போ வந்து இப்போ என்ன பண்ணுறோம், இந்த ஒயரில் மேலே உள்ள ஒயரை இப்படி எடுத்து இதை நம்ம வெட்டி விட்றோம். இதெல்லாம் நான் வெட்டுறதெல்லாம் வந்து வேஸ்ட்டு தான், உங்களுக்காக தான் நான் காட்டுறேன். வெட்டி விட்டுட்டு இங்கே பாரு, இப்போ வந்து நாலு ஒயரில் போட்டு காட்டுங்கன்னு சொல்லியிருக்கீங்க. இப்போ நான் போடுறேன் பாருங்கள். இந்த ரெண்டு நடு சென்டரில் இருக்குது பாருங்கள். இந்த இது இந்த பக்கமும் வெட்டி விட்டுட்டோம். நடு சென்டரில் இருக்குது பாருங்கள். அதை இப்படி மடித்து அது மேலே இப்படி மடிக்கிறோம். மடித்து இதை மேலே தூக்கி போட்டு இதில் ஒரு நாட்டு.
போட்டுட்டு இந்த சைடில் ஒரு நாட்டு. நான் எப்படி பின்னுறேனோ அதே மாதிரி ஒரு நடைக்கு ரெண்டு நடை பாருங்கள், உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். அதுக்காக கலர் ஒயரை எடுத்து இந்த பாருங்கள், இந்த ஒயரையும் இந்த ஒயரையும் சேர்த்து பின்னுறோம். அதாங்க உச்சியில் ஒன்று போட்டுட்டோம். இருங்க, ஃபோன் வருது, ஃபோன் போட்டுட்டு போ போகிறோம். இங்கே பாருங்கள், ஃபோன் வந்துச்சு, அதான் ஆஃப் பண்ணிட்டேன். இங்கே பாருங்கள், போட்டு காட்டிட்டேன்னா இந்த ஒரு மூளையை வண்டி போட்டு காட்டிட்டேன். இப்போ வந்து இன்னொரு ஒயரும் உங்களுக்கு நான் ஜாயின் பண்ணி காட்டுறேன். இங்கே பாருங்கள், இது இப்படியே இருக்கட்டும். இதோ இருக்குது பாருங்கள், இதுலேருந்து இப்படி அளந்துக்கிறோம். இப்படி அளந்து மடிச்சுக்கிட்டு இதை பாருங்கள், இந்த நாலு ஒயர் இருக்குது பாருங்கள், இந்த நாலு ஒயர்லேயும் சேர்க்கணும். மொதல் இதெல்லாம் சேர்த்து இப்படி பின்னுறோம். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு. நாலு ஒயரும் பின்னிட்டு பின்னிட்டு இங்கே பாருங்கள், இந்த ஒயரோடு சேர்த்து இதை அப்படியே வெட்டி விட்றோம். உங்களுக்காக என்னுடைய சப்ஸ்கிரைபுக்காக தான் நான் இதை நான் போட்டு காட்டுறேன். ஒயர் வேஸ்ட் ஆனாலும் பரவாயில்லைங்கிறதுக்காக எல்லாம் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், இப்போ வந்து இதை இருக்கு பாருங்கள், மொதல் பின்னி இதை இங்கே விட்டுருந்தோம். நாலு மூலையிலும் இதை இப்போ பின்னிட்டோம். இப்போ வந்து அதுலேருந்து அளந்து இதை போட்டிருக்கோம் பாருங்கள். அளந்து இதை பின்னி இதில் அளந்து விட்டுட்டு இந்த நாலையும் பின்னிட்டோம். மறுபடியும் அளந்து விட்டுட்டோம். அளந்து விட்டுட்டோமா. இப்போ என்ன பண்ணுறோம், இதையும் போட்டு காட்டுறேன். இந்த ரெண்டு நாட்டையும் விட்டுட்டு நடு சென்டரில் இருக்குது பாருங்கள், அந்த நாட்டை வந்து அந்த ஒயரை எடுத்து ஒரு நாட்டு ஒரு நாட்டு போட்டு இந்த ஒயரையும் இந்த ஒயரையும் எடுத்து ஒரு நாட்டு.
அப்புறம் வந்து இதை இருக்கு பாருங்கள், மொதல் மொதல் நாட் பின்னணுமே அந்த ஒயரையும் இந்த ஒயரையும், இந்த மஞ்சள் இருக்குது பாருங்கள், இது ரெண்டையும் சேர்த்து பின்னணும். அதில் வந்து ஒரு நாட்டு வந்துச்சு, அதுலேருந்து போகிற ஒயரு அதை எடுத்து இப்படி சேர்த்து ஒரு நாட்டு போட்டுட்டு இப்போ இது ரெண்டையும் சேர்த்து உச்சியில் ஒரு நாட்டு, அதாங்க குமுளாக வரும். இது வந்து குமுள் மாதிரி வந்துடும். அதான் நீங்கள் நாலு ஒயரை எடுத்து தனியாக பின்னி காட்டுங்கன்னு சொல்லியிருந்தீங்க, அழகாக பொண்ணு பின்னி காட்டிட்டேன். இதுக்கு மேலே நான் வந்து உங்களுக்கு விளக்கமாக சொல்ல முடியாது, உங்களுக்காக தான் போடுறேன். இங்கே பாருங்கள், இந்த ரெண்டு ஒயரும் வெட்டி விட்டோமே, அந்த ரெண்டு ஒயரும் இருக்கும். அந்த ரெண்டு ஒயரையும் எடுத்து இங்கே பாருங்கள் ஒரு நாட்டு ஒரு நாட் பின்னிட்டு இதை அப்படியே இங்கே போட்டுடணும். இங்கே பாருங்கள், இதை அப்படியே இங்கே போட்டுட்டு அதேமாதிரி இந்த ஒயர்லேருந்து இப்படியே போடணும், போட்டுடணும். இங்கே பாருங்கள், அதையுமே உங்களுக்கு போட்டு காட்டிடுறேன். இது ரெண்டும் ஒன்றா நேராக வந்துடுச்சா, இதுலேருந்து ஒரு நாட்டு நேராக வந்துடும். நேராக வந்துடுச்சுன்னா இனிமேலுக்கு நீங்கள் பின்னிக்கிட்டே போக வேண்டியதான். அதேமாரி எல்லா ஒயர்லேயும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இந்தமாரி பின்னிக்கோங்க. அதை பாருங்கள், கிட்ட வச்சு காட்டுறேன், எல்லாம் ஒரே ஈவனாக வந்துடுச்சு பாருங்கள். ஒரே ஈவனாக வந்துட்டா அதேமாரி நான் உங்களுக்கு வந்து இந்த மூலையில் தான் எப்பொழுதும் நான் உங்களுக்கு போட்டு காட்டுவேன். அதேமாரி இந்த மூலையிலையும் இப்படி இப்படி வரும் பாருங்கள். அந்த இங்கே ஒரு ரோஸ் வரும், இங்கே ஒரு ரோஸ் வருமா, அதை தான் நம்ம வந்து மூளை மாதிரி வளைச்சிடணும். அதையும் சொல்கிறேன். அது எல்லா எல்லா கூடையிலையும் நான் போட்டு காட்டியிருக்கிறேன். நீங்கள் நடு சென்டரில் வந்து நாலு ஒயரை எடுத்து காட்டுவோன்னு தான் இப்போ நான் போட்டிருக்கேன். நாலு ஒயரில் போட்டு காட்டுங்கன்னு போட்டிருக்கேன். இதாங்க, இதுக்கு மேலே வழக்கம் வராது. இந்த ஓரத்துலேருந்து நீங்கள் பின்னினீங்கனாக்கா இந்த ஓ சைடு வரும். அதாங்க, இதுக்கப்புறம் நீங்கள்லாம் பார்த்து ஒரு நடைக்கு ரெண்டு நடை போ பார்த்து நீங்கள் போட்டுக்கோங்க. இந்த இந்த சைடு வந்து ரோஸ் கலரை ஒயரை இதை இருக்கு பாருங்கள், இப்படியே அளந்து விட்டுக்கணும். மொதல் எடுத்தோடனே இப்படி அளந்து விட்டு இந்த நாலுலேயும் பின்னிடணும். இங்கே பாருங்கள், இந்த மொதல் இதுலையே இப்படி அளந்து விட்டாச்சு. இப்படி கொஞ்சம் தான் விட்ருக்கேன், நீட்டாக அளந்து விட்டோன்னு வச்சுப்போம். இங்கே பாருங்கள், யாராலையும் இவ்வளோ தெளிவாக விளக்கமாக யாருமே சொல்லிக் கொடுக்க மாட்டாங்கங்க. நான் தான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. அதேமாரி நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. போட்டு பாருங்கள், லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த நாளையும் நம்ம பின்னிட்டோம்.
இந்த உயரத்துக்கு நாலு இந்த சைட்லேருந்து எடுத்தோம், நாலும் பின்னிட்டோம். இது நடு சென்டர்லேருந்து பின்னி இப்படி கொண்டு வரணும். இப்போ இதில் என்ன பண்ணுறோன்னா, இப்படி மூளை வளைக்கிறதுக்காக இதோ இருக்கு பாருங்க, இதுலேருந்து அளந்து விட்ருக்கோம். இதில் அளந்து விட்டுறோமா, இருக்கட்டும், அளந்து விட்ருக்கோம். இது வந்து கொஞ்சமாக நான் விட்ருக்கிறேன். இது வந்து அளந்து இப்படி இதோட எடுத்து நம்ம அளந்து விட்டுட்டோம். இங்கே பாருங்கள், இதுலேயும் நாலு ஒயரையும் நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு. நாலு பின்னிட்டோமா? இதுலேருந்து ஆரம்பித்தோம், நாலு பின்னிட்டோம். இதுலேருந்து ஆரம்பித்து நாலு பின்னிட்டோம். இப்போ ரெண்டு ரோஸ் ஒயரும் இருக்குது. ரெண்டு ரோஸ் ஒயரும் என்ன பண்ணுறோம், இதை ரெண்டையுமே ஒரு ஒரு நாட் போட்டோம்னா நூலை வளைஞ்ச மாதிரி. இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நடு சென்டர்லேருந்து போட்டிருக்கேன். இது ரெண்டையும் சேர்த்து மூளை வளைச்ச மாதிரி இதை போட்டோமா, மூளை வளைச்சிட்டோமா. அதே இதை மூளை வளைச்சதை அப்படியே விட்டுட்டு இந்த நாலு ஒயரையும் தான் எடுத்துக்கணும். இந்த நாலு ஒயரையும் எடுத்து தான் நம்ம வந்து நடு சென்டரில் உள்ள ரெண்டு ஒயரை எடுத்து நம்ம இப்படி போடணும். இப்படி போடணும். நடு சென்டரில் இப்படி போட்டுட்டு இந்த ரெண்டு ஒயரையும் எடுத்து இப்படி பின்னணும். நிறையா உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டேங்க. இப்படி பின்னிட்டு இந்த ஒயர் மஞ்சளையும் இந்த பச்சையும் பின்னணும். இது அப்படியே தான் இருக்கணும். அதுக்கப்புறம் தான் இதை பின்னணும். இதை மூளையும் நான் மூளை வளைச்சிக்கிட்டு தான் அதுக்கப்புறம் இதை ரெண்டையும் சேர்த்து உச்சியில் உள்ளதை பின்னணும். இதேமாரி தாங்க பின்னிக்கிட்டு வரணும். அதுக்கப்புறம் இந்த மூளை வளைச்சோமே அதுலேருந்து இப்படி அதாங்க, இதுக்கு மேலே என்னால் சொல்ல முடியாது. அதாங்க ஈவனாக வந்துடுச்சு பாருங்கள். அதேமாரி நல்லா ஈவனாக வந்துடும். அதேமாரி போட்டுக்கோங்க. மறுபடியும் மறுபடியும் நான் மறு கூடையெல்லாம் நான் போடணும். இதே நான் உங்களுக்கு போட்டு காட்ட முடியாது. பார்த்துங்க, லைக் பண்ணுங்கள்.